கதை கேட்க தயாராகிட்டிங்களா அரியல் ரெட்டி சில சென்ட் ஸ்டோரி இன்றைக்கான வேதவசனத்தையும் கதையும் பார்ப்போமா ஷல்வி சீ டுடேஸ் பைபிள் வேர்ஸ் அண்ட் ஸ்டோரி சில நேரம் சில சமயம் நம்ம வாக்குறுதிகளை கொடுத்துடுறோம் சம்டைம்ஸ் இன் சம் சிட்டுவேஷன் வி கிவ் ப்ராமிஸஸ் ஆனால் அந்த வாக்குறுதியை நம்ம காப்பாற்றுறோமா இல்லையா டு வி கீப் அவர் ப்ராமிஸ் ஆர் டு வி அப்படி செய்யலாமா இல்லைனா செய்யக்கூடாதா கேன் வி ப்ராமிசஸ் ஆர் விசூட் வி டூ தட் வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம் லெட் த பைபிள் சேஸ் சங்கீதம் பதினஞ்சு ஒன்று ஆணையிட்டதில் தனக்கு நஷ்டம் வந்தாலும் தவறாதிருக்கிறான் சாம் ஃபிஃப்டீன் ஃபோர் ஹீ டு ஹிஸ் ஓன் ஹர்ட் அண்ட் டஸ் நாட் சேஞ்ச் பார்த்திங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு இந்த வசனத்தோட பின்பகுதியை தான் நான் உங்களுக்கு வாசிச்சிருக்கேன் சி ஒர் த பைபிள் சர்ஸ் ஐ ஹாவ் ஒன்லி ரெட் த செகண்ட் பார்ட் ஆஃப் திஸ் வேர்ஸ் இந்த சங்கீதத்தில் முழுவதும் நீதிமானுடைய சில குணாதிசயங்களை பற்றி சொல்லியிருக்காங்க அதில் இதுவும் ஒன்று இந்த சாம் இட் ஹாஸ் பீன் டிஸ்கிரைப்ட் அபவுட் த Characteristics of a righteous person, and this is also one. When a person gives a promise, and while executing that, even if there is a loss for that person, he has to do it. He is a righteous person. இல்லைனா அவன் சரியான ஆள் இல்லை அப்படின்றது தான் வேதம் குறிப்பிடுறது அதர்வைஸ் ஹீ இஸ் நாட் அ ரைச்சியஸ் பர்சன் தட் இஸ் வாட் த பைபிள் இஸ் டாக்கிங் அபவுட் ஒரு கிராமத்தில் எலிகளோட தொல்லை ரொம்ப அதிகமாக இருந்தது அதனால் மக்கள் அதிகமாக பாதிக்கப்பட்டிருந்தாங்க தெர் வாஸ் எ வில்லேஜ் அண்ட் த பீப்புள்வர் சஃபரிங் பிகாஸ் ஆஃப் த ரேட்ஸ் தட் வாஸ் என் தட் வில்லேஜ் தேவர் ஃபேஸிங் லாட் ஆஃப் லாஸ் இந்த எலிகள் வீட்டுக்குள்ளே இருக்கும் வெளியே இருக்கும் வயலில் இருக்கும் வீதிகளில் இருக்கும் எல்லா இடத்துலையும் இருக்கும் த ராட்ச்ஸ் வாஸ் இன்சைட் த ஹவுஸ் அவுட் சைட் த ஹவுஸ் ஆன் த ஸ்ட்ரீட்ஸ் இன் ஃபீல்ஸ் அண்ட் எவ்ரிவேர் இந்த எலிகளோட பாதிப்பும் அதனால் வர நோய்களும் இந்த கிராமத்து மக்களை அதிகமாக பாதிச்சுட்டே இருந்தது த லாஸ் பை த ராட்ஸ் அண்ட் ஆல்சோ த டிசீசஸ் தட் வாஸ் ஸ்ப்ரெடிங் த்ரூ த ராட்ஸ் வேர் அஃபெக்டிங் த வில்லேஜஸ் ஒரு நாள் அந்த ஊருக்கு குழல் ஊதுற ஒரு மனிதன் வந்தார் ஒன் டே அ மேன் ஹூ யூஸ் டு பிளே ஐ கேம் தர் அவர் சொன்னார் நான் இந்த எலிகளெல்லாம் இந்த ஊரை விட்டு விரட்டிடுறேன் எனக்கு குறிப்பிட்ட தொகையை பணமாக கொடுங்க அப்படின்னு த மேன் செட் ஐ வில் சேஸ் ஆல் த ராட்ஸ் ஃப்ரம் திஸ் வில்லேஜ் யூ ஹாவ் டு கிவ் மீ திஸ் மச் மணி எலிகளை விரட்டினா போதும் அப்படின்னு நினச்சிட்ருந்த அந்த ஊர் தலைவன் சரி இதை நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி அந்த குழல் ஊதரக்கிட்ட சொல்லிட்டாரு த ஹெட்மேன் வாண்டட் டு சேஸ் ஆல் த ராட்ஸ் அவே அக்செப்டட் டு பே மணி அண்ட் என்கேஜ் த பைப்பர் டு சேஸ் ஆல் த ராட்ஸ் அவே அந்த குழல் ஊதுற மனிதன் ஒரு குறிப்பிட்ட இசையை வாசிக்கும் போது அந்த ஊரில் இருந்த எலிகள் எல்லாம் அவரை பின்தொடர ஆரம்பிச்சிருது த பைப்பர் பிளே த கைண்ட் ஆஃப் ட்யூன் அண்ட் ஆல் த ராட்ஸ் ஆஃப் த வில்லேஜ் ஸ்டார்ட் ஃபாலோயிங் ஹிம் இவர் அந்த குழலை வாசிச்சுக்கிட்டே ஒரு நதி பக்கமாக போயிட்டு அந்த நதியை கடந்து போனார் த பைப்பர் வென் நியர் ரிவர் அண்ட் ஹீ ஸ்டார்டட் கோயிங் டு த அதர் பேங்க் ஆஃப் த ரிவர் த்ரூ த ரிவர் இந்த எலிகள் எல்லாம் அவரை தொடர்ந்து அந்த ஆறுக்குள்ளே விழுந்து இறந்து போச்சு தாலோயிங் ஹிம் ஜம் இன் டு த ரிவர் அண்ட் தே ஆல் டைட் மறுபடியும் அந்த குழல் ஊதுரவர் வந்து பணம் கேட்கும் போது அந்த ஊர் தலைவர் வேலை முடிஞ்சிருச்சு அப்படின்றதுனால அவருக்கு பேசின தொகையை கொடுக்காம கம்மியாக கொடுத்துட்டாரு இவர் எவ்வளோ கேட்டோம் அவர் கொடுக்கவே இல்லை பணத்தை அண்ட் ஆஃப்டர் தட் த பைப்பர் வென்ட் டு த ஹெட்மேன் ஆஃப் த வில்லேஜ் அண்ட் ஆஸ் ஃபார் மணி சின்ஸ் ஆல் த ராட்ஸ் ஒர் கான் த ஹெட்மேன் தாட் த ஒர்க் எஸ் ஓவர் அண்ட் கேவ் லெஸ் அமௌண்ட் தேன் இட் வாஸ் ஃபிக்ஸ்ட் த பைப்பர் ரெக்வெஸ்டட் த ஹெட்மேன் டு கிவ் த மணி பட் ஹீ ரெஃப்யூஸ்ட் அதனால இந்த குழல் உதிரவர் கோபத்தில் வெளியே வந்து வீதிகளில் நின்றுட்டு ஒரு விதமான இசையை வாசிக்க துவங்கினாரு ஸோ த பைப்பர் வாஸ் ஆங்கர்டு கேம் அவுட் டு த ஸ்ட்ரீட்ஸ் அண்ட் ஸ்டாண்டர்ட் பிளேயிங் அ டியூன் ஆன் ஹிஸ் பைப் அந்த ஊரில் பத்து வயசுக்கு கீழே இருந்த எல்லா பிள்ளைகளும் அவரை தொடர ஆரம்பித்தாங்க த சில்ட்ரன் பிலோ டென் இயர்ஸ் ஆல் ஸ்டார்டட் ஃபாலோயிங் த பைப்பர் அவங்க எல்லாம் அவர் பின்னாடியே போனாங்க அதுக்கப்புறம் அந்த பிள்ளைகளுக்கும் அந்த குழல் ஊதுறவருக்கும் என்ன ஆச்சினே தெரியாமல் போயிடுச்சு ஆஃப்டர் தட் நோபடி ஹேர்ட் அபவுட் த பைப்பர் அண்ட் ஆல்சோ த சில்ட்ரன் அந்த ஊரில் மிகுந்த துக்கம் உண்டாகி எல்லாருமே கவலையோடு இருந்தாங்க There was great sorrow in the village and the people were in distress. நம்ம கொடுக்குற ஒரு வாக்குறுதியில் உண்மையாக இல்லைன்னா நமக்கு தான் நஷ்டம் வென் fail to டு கீப் அப் promise, the த லாஸஸ் ஆர்ஸ் அடுத்த கதையில் சந்திப்போம் Let us meet in the next story.